மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பல்வேறு விதமான நிறுவனங்கள் அவங்களுடைய பங்குகளை இன்னைக்கு ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அது நிதியாக ஒதுக்குவதாக இருந்தாலும் சரி, பொருளாக வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஹியூமன் ரிசோர்ஸ் அவங்களுடைய ஹவர்ஸ் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணுற, இப்படி பல்வேறு விதத்தில் வந்து அந்த கான்ட்ரிபியூஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த விதத்தில் மலபார் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதில் அதுக்கு முன்னாடி கொடுத்துருந்துருக்கலாம். பட் நம்மளுடைய நாலேஜுக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் பிள்ளைகளுக்கான உயர்கல்விக்கு படிப்பதற்கான அந்த தொகையை, அவங்க உதவித்தொகையை தொடர்ந்து அவங்க வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா போன வருஷம் திருச்சியில், போன மாதம் திருச்சியில் நடந்த அந்த கான்க்ளேவ்ல வந்து ஒரு எம்ஓயு, மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக ஒரு எம்ஓயு சைன் பண்ணி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளுக்கு நாங்கள் தரோம், ஸ்காலர்ஷிப் நாங்கள் தரோம் என்று சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் எயிட் க்ரோஸ் அளவில் அந்த நிதியை வழங்க சொன்னாங்க. இன்றைக்கி அதோட முதல் கட்டமாக ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான அந்த ஸ்காலர்ஷிப்புக்கான இதை இன்னைக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இவர்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பல பேர் நேரடியாக வழங்கிட்டு இருக்கிறாங்க, மறைமுகமாகவும் பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க என்று சொன்னாலும் இதை நாங்கள் வந்து என்எஸ்என்ஓபி ஒரு போர்ட்டல் மூலமாக அதை முழுமையாக நீங்கள் கொடுத்த பணத்தை நாங்கள் எங்கே செலவு செஞ்சுருக்கோம், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஒரு பில்டிங் கொடுத்தீங்கன்னா அந்த பில்டிங் முன்னாடி எப்படி இருந்துச்சு, நீங்கள் கொடுத்தனால இன்றைக்கி அது எப்படி இருக்கின்றது, நீங்கள் கொடுத்த பெஞ்ச் டெஸ்க் இன்றைக்கி எங்கே இருக்குது என்கின்ற அளவுக்கு அது ஒரு புகைப்படமாகவும் அவங்களுக்கு உடனடியாக நாங்கள் வந்து அதை தெரிவிக்கிறோம். நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுக்கு வந்து அதை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். பப்ளிக் எக்ஸாம் ஒவ்வொரு வருஷம் பண்ணுற மாதிரி தான் இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி சிஓஸ் மீட்டிங் வச்சுருக்கோம். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம எப்படி விழிப்புணர்வோடு அதை செய்திட வேண்டும், அந்த பப்ளிக் எக்ஸாம் வருகின்ற பிள்ளைகளுக்கு தேவையானது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்கின்றது, அது ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன அந்த எஸ்ஓபிஸ் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கணும்.
மத்திய அரசு பட்ஜெட்ல தமிழ்நாடு தேவை நிதி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நமக்கு வர வேண்டிய நிதி வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு.
மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் இன்னைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சுட்டு இருக்காங்கிறதுக்காக தான் இன்னைக்கு தலைமை கழகம், நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை கழகமே வருகின்ற எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தையே நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் அதுக்கான விழிப்புணர்வை கொண்டு செல்கின்ற கூட்டமாகவும் அந்த கூட்டம் இருக்கும். அதில் நாங்கள் பல்வேறு விஷயங்கள் நாங்கள் பேசுவோம். நாங்கள்.
சார், தொடர்ந்து.